சிந்தனை மற்றும் உறுதிமொழிகள். இந்த வழிகாட்டி தியானத்தில் நாம் உறுதிமொழிகள் மூலம் உங்கள் மனதையும் சிந்தனையையும் பலப்படுத்துவோம். இந்த உறுதிமொழிகள் தினசரி பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் மனப்பான்மையை மாற்றி அமைதி, நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர முடியும். வாருங்கள், ஆரம்பிப்போம். ஒரு அமைதியான இடத்தில் தரையில் அமர்ந்து கொண்டோ நாற்காலியில் அமர்ந்து கொண்டோ தியானத்தை ஆரம்பிக்கலாம். ஒரு நான்கு வினாடி ஆழமான மூச்சை இழுத்து ரெண்டு வினாடிகள் தக்க வைத்து அதன் பிறகு நான்கு வினாடிகளுக்கு மெதுவாக மூச்சை வெளியேற்றுங்கள். மீண்டும் ஒரு முறை. நான் கூறும் உறுதிமொழிகளை மீண்டும் கூறவும். நான் உறுதியான மனத்தையும் சகிப்புத்தன்மையும் கொண்டவர். நான் அன்பும் ஆதரவும் உள்ள சூழலில் இருக்கிறேன். நான் என்னை பராமரிக்கவும் என் வாழ்க்கையில் நலம் பெறவும் உரிமை பெற்றுள்ளேன். நான் சுய பராமரிப்புக்கும் கருணைக்கும் உரியவன். என் மனதை சீராக வைத்துக்கொண்டு அமைதியை ஏற்படுத்துகிறேன். நான் குணப்படுத்தும் பயணத்தில் முழு நம்பிக்கை வைக்கின்றேன். என் முன்னேற்றம் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் நான் அதில் பெருமைப்படுகிறேன்.
என் பிரச்சனைகள் எனக்கு தடையில்லை. நான் அதைவிட வலிமையானவன். நான் இப்பொழுது உள்ள தருணத்தில் முழுமையாக கவனத்தை செலுத்துகிறேன். நான் எந்த சவாலையும் எதிர்கொண்டு வெல்லக்கூடியவன். நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். நான் உதவி மற்றும் வழிகாட்டலுக்கு எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். நான் என்னுடைய நலனுக்கு முக்கியத்துவம் அளிக்கின்றேன். மற்றவர்களின் கருத்துக்கள் என் வாழ்வை மாற்ற முடியாது. நான் என்னை பற்றி என்ன நினைக்கின்றேன் என்பதுதான் எனக்கு முக்கியம். நான் என் மதிப்பை அறிவேன். நான் அதை எவருக்கும் நிரூபிக்க வேண்டியதில்லை. நான் தினமும் என் வாழ்க்கையில் சிறந்த நிலைக்கு முன்னேறி கொண்டிருக்கிறேன். நான் இந்த தருணத்தை முழுமையாக அனுபவிக்க விரும்புகிறேன். என் வாழ்க்கையில் உள்ள அனைத்திற்கும் என் ஆழ்ந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். இத்துடன் இந்த உறுதிமொழி கொண்ட தியானம் நிறைவேறுகிறது. இந்த பயிற்சியில் என்னுடன் இணைந்து பயிற்சி மேற்கொண்டதற்கு நன்றி. உங்கள் எண்ணங்கள் உங்களுடைய வெற்றிக்கான பாதையை உருவாக்கும். நீங்கள் துயரங்களை மாற்றி உங்கள் வாழ்க்கையை நம்பிக்கையோடு முழுமையாக்கலாம், வெற்றி பெறலாம். உங்கள் நாள் இனிதாக அமையட்டும்.